வணக்கம். இன்றைய ராசி பலன் 1/2/2026, தமிழ் வருடம் விசுவாசு தை 18. நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை, மாலை 3:30 முதல் 4:30 வரை. கௌரி நல்ல நேரம் நண்பகல் 1:30 முதல் 2:30 வரை. ராகு காலம் மாலை 4:30 முதல் 6 மணி வரை. குளிகை 3 மணி முதல் 4:30 வரை. யமகண்டம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. திதி பௌர்ணமி. சூரிய உதயம் 6:36. மேஷம், குடும்ப உறுப்பினர்கள் பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும். கமிஷன் சார்ந்த வியாபாரத்தில் லாபங்கள் அதிகரிக்கும். சிறு மற்றும் குறுந்தொழிலில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பிற மொழி பேசும் மக்களின் அறிமுகங்கள் உண்டாகும். செயல்பாடுகளில் சுதந்திரத்தன்மை மேம்படும். கொடுத்த வாக்குறுதிகளை எண்ணிய விதத்தில் செய்து முடிப்பீர்கள். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை ஏற்படும். வெற்றி நிறைந்த நாள். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்டமான எண் 8. அதிர்ஷ்டமான நிறம் நீல நிறம். அஸ்வினி லாபங்கள் உண்டாகும். பரணி அறிமுகங்கள் கிடைக்கும். கிருத்திகை தன்னம்பிக்கை ஏற்படும். ரிஷபம், மனதளவில் சில மாற்றங்கள் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே புரிதல் அதிகரிக்கும். வழக்கு சார்ந்த விஷயங்களில் திருப்பங்கள் ஏற்படும். இழுபறியான வரவுகள் பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும். பேச்சுக்களில் கவனம் வேண்டும். விவேகமான செயல்பாடுகள் நன்மதிப்பை தரும். புதிய விஷயங்களில் ஆர்வங்கள் உண்டாகும். கவலைகள் விலகும் நாள். அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்டமான எண் 3. அதிர்ஷ்டமான நிறம் இளமஞ்சள். கிருத்திகை புரிதல் உண்டாகும். ரோகிணி எண்ணங்கள் மேம்படும். மிருகசிரீசம் ஆர்வம் ஏற்படும். மிதுனம், விவேகமான செயல்பாடுகள் நன்மதிப்பை உண்டாக்கும். சந்தேக உணர்வுகளால் நெருக்கமானவர்களிடம் கருத்து வேறுபாடுகள் உண்டாகும். உத்தியோக பணிகளில் சற்று விழிப்புணர்வுடன் இருப்பது நல்லது. மனதில் பலதரப்பட்ட சிந்தனைகள் தோன்றும். வேள்வி பணிகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். வாகன பயணங்களில் விவேகம் வேண்டும். நம்பிக்கை நிறைந்த நாள். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்டமான எண் 8. அதிர்ஷ்டமான நிறம் நீல நிறம். மிருகசீரிசம் வேறுபாடுகள் உண்டாகும். திருவாதிரை சிந்தனைகள் அதிகரிக்கும். புனர்பூசம் விவேகம் வேண்டும். கடகம், சிந்தனையின் போக்கில் மாற்றங்கள் காணப்படும். குடும்ப உறுப்பினர்கள் மூலம் மகிழ்ச்சியான சூழல் காணப்படும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் அறிமுகமும் தொடர்பும் கிடைக்கும். பணிகளில் சில சூட்சமங்களை புரிந்து கொள்வீர்கள். வெளியூர் பயணங்கள் மூலம் புதிய அனுபவங்கள் உருவாகும். நெருக்கமானவர்களிடம் தேவையற்ற வீண் விவாதங்களை தவிர்க்கவும். நட்பு மேம்படும் நாள். அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்டமான எண் 6. அதிர்ஷ்டமான நிறம் இளம் சிவப்பு நிறம். புனர்பூசம் மகிழ்ச்சியான நாள். பூசம் சூட்சமங்களை உணர்வீர்கள். ஆயில்யம் வாதங்களை தவிர்க்கவும். சிம்மம், உறவினர்களின் உண்மையான நிலையை கண்டறிவீர்கள். ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிப்பை அதிகரிப்பீர்கள். அரசு பணிகளில் இழுபறியான சூழ்நிலைகள் காணப்படும். முயற்சிக்கேற்ப சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கும். வாகன பழுதுகளை சீர் செய்வீர்கள். கல்வியில் இருந்து வந்த குழப்பங்கள் அகலும். வியாபாரம் தொடர்பான பணிகளில் புதிய முதலீடுகள் கிடைக்கும். அலைச்சல் நிறைந்த நாள். அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்டமான எண் 5. அதிர்ஷ்டமான நிறம் இளம் சிவப்பு. மகம் சேமிப்பு குறையும். பூரம் வாய்ப்புகள் கிடைக்கும். உத்திரம் முதலீடுகள் மேம்படும். கன்னி வெளிவட்டாரத்தில் மதிப்புகள் அதிகரிக்கும். உற்பத்தி தொடர்பான பணிகளில் கவனம் வேண்டும். உத்தியோக பணிகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். வாழ்க்கை துணைவர் வழியில் ஒத்துழைப்புகள் உண்டாகும். சூழ்நிலைக்கேற்ப எண்ணியதை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். கணவன் மனைவிக்கிடையே புரிதல் அதிகரிக்கும். மகிழ்ச்சி நிறைந்த நாள். அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு. அதிர்ஷ்டமான எண் 6. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம். உத்தரம் மதிப்புகள் அதிகரிக்கும். அஸ்தம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். சித்திரை புரிதல் அதிகரிக்கும். துலாம் உடனிருப்பவர்கள் மூலம் மாறுபட்ட அனுபவங்கள் கிடைக்கும். எளிமையான பணிகளில் தாமதங்கள் உண்டாகும். கலைப்பொருட்களில் கவனம் வேண்டும். பூர்வீக சொத்துக்களால் அலைச்சல்கள் ஏற்படும். குழந்தைகளிடம் சூழ்நிலைக்கேற்ப அனுசரித்து நடந்து கொள்ளவும். ரசனையில் புதுவிதமான மாற்றங்கள் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். தாமதம் நிறைந்த நாள். அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் 7. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறம். சித்திரை அனுபவங்கள் கிடைக்கும். சுவாதி அலைச்சல்கள் உண்டாகும். விசாகம் கவனம் வேண்டும். விருச்சகம் கடினமான காரியங்களையும் எளிமையான முறையில் செய்து முடிப்பீர்கள். எதிர்பார்த்த சிலருக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கும். மனதில் எண்ணிய நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் அறிமுகங்கள் கிடைக்கும். வியாபார பணிகளில் லாபங்கள் அதிகரிக்கும். சுகம் நிறைந்த நாள். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்டமான எண் 9. அதிர்ஷ்டமான நிறம் கருஞ்சிவப்பு. விசாகம் சாதகமான நாள். அனுஷம் ஆசைகள் நிறைவேறும். கேட்டை லாபங்கள் உண்டாகும். தனுசு பெரியோர்களின் ஆலோசனைகள் புதிய மாற்றத்தை ஏற்படுத்தும். காணாமல் போன முக்கிய பொருட்கள் திரும்ப கிடைக்க வாய்ப்பு உள்ளது. சுபகாரியம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் ஈடேறும். கூட்டு வியாபாரத்தில் கூட்டாளிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். செலவு நிறைந்த நாள். அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு. அதிர்ஷ்டமான எண் 3. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறம். மூலம் ஆவணங்கள் கிடைக்கும். பூராடம் ஒத்துழைப்பு உண்டாகும். உத்ராடம் நெருக்கம் அதிகரிக்கும். மகரம் குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சியான சூழ்நிலையில் காணப்படும். சுபகாரியம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் கைகூடும். எந்த பணியையும் திட்டமிட்டு செயல்படுத்துவீர்கள். தந்தை வழி சொத்துக்களில் இருந்த இழுபறிகள் குறையும். வழக்கு சார்ந்த விஷயங்களில் புரிதல்கள் உண்டாகும். பூர்வீக சொத்துக்களால் எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்கும். வாக்குறுதிகள் அளிக்கும் பொழுது சிந்தித்து செயல்படவும். சிக்கல் நிறைந்த நாள். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்டமான எண் 8. அதிர்ஷ்டமான நிறம் வெண்மஞ்சள் நிறம். உத்ராடம் எண்ணங்கள் கைகூடும். திருவோணம் இழுபறிகள் குறையும். அவிட்டம் சிந்தித்து செயல்படவும்.
கும்பம், குழந்தைகள் சூழ்நிலையறிந்து செயல்படுவார்கள். மற்றவர்களின் பணியையும் சேர்த்து பார்க்க வேண்டிய சூழல் அமையும். வீட்டின் தேவையறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். சக ஊழியர்களுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். குடும்ப உறுப்பினர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். செலவு நிறைந்த நாள். அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்டமான எண் 4. அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறம். அவிட்டம் சூழ்நிலை அறிந்து செயல்படவும். சதயம் உதவிகள் கிடைக்கும். பூரட்டாதி அனுசரித்து செல்லவும். மீனம், செயல்பாடுகளில் மாற்றமான சூழ்நிலை காணப்படும். புதுவிதமான சிந்தனைகள் மனதிற்கு மகிழ்ச்சியை உண்டாக்கும். உத்தியோக பணிகளில் எதிர்பார்த்த சிலருக்கு இடமாற்றங்கள் உண்டாகும். நெருக்கமான ஒரு இடத்தில் மனமிட்டு பேசுவதன் மூலம் தெளிவுகள் உண்டாகும். வியாபார பணிகளில் முன்னேற்றமான சூழ்நிலை ஏற்படும். நண்பர்களிடம் எதிர்பார்த்திருந்த சில உதவிகள் சாதகமாக அமையும். கவனம் வேண்டிய நாள். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்டமான எண் 3. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். பூரட்டாதி மாற்றமான நாள். உத்திரட்டாதி தெளிவுகள் ஏற்படும். ரேவதி சாதகமான நாள். நன்றி.